அன்று இரவு முழுவதும் அவளின் அழுகுரல் என் செவிகளில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. மறுநாள் நான் அலுவலகத்தில் இருந்து தாமதமாகவே வீடு திரும்பினேன். இரவு வெகுநேரம் ஆகியிருந்தது. வீடு அமைதியாக இருந்தது. மின்விளக்குகள் எரிய அவள் சாப்பிடும் மேசையருகே அமர்ந்து எதையோ எழுதிக் கொண்டிருந்தாள். நான் அவளைக் கண்டு கொள்ளாமல் சாப்பிடக்கூட இல்லை. நேராக படுக்கையறைக்குச் சென்று படுத்து உடனடியாக தூங்கிவிட்டேன். என் மனம் முழுவதும் குழப்பமும் குற்ற உணர்வும் அதே சமயம் இந்த சிக்கலில் இருந்து விடுபட வேண்டும் என்ற ஏக்கமும் கலந்திருந்தது. அவளது மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை அறிய எனக்கு தைரியம் இல்லை. அடுத்த நாள் காலையில் அவள் தன் விவாகரத்து நிபந்தனைகளை என்னிடம் கொடுத்தாள். அதைப் பார்த்த நான் அதிர்ந்து போனேன். அவள் என்னிடம் இருந்து எதையுமே விரும்பவில்லை. வீடோ காரோ கம்பெனி பங்கோ எதுவுமே வேண்டாம் என்றாள். ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் வைத்தாள். அடுத்த ஒரு மாதத்திற்கு நாங்கள் ஒரு சாதாரண கணவன் மனைவி போல நடந்து கொள்ள வேண்டும் என்றாள். என் மகன் ஒரு மாதத்தில் தேர்வு எழுதவிருப்பதாகவும் எங்கள் விவாகரத்து அவனுடைய மனதை பாதிக்கக்கூடாது என்றும் சொன்னாள். அவளது கோரிக்கை எனக்கு வியப்பளித்தது. அவள் என் மீது எந்த கோபமும் காட்டாமல் மகனைப் பற்றி மட்டுமே யோசிப்பது என் மனதின் ஓரத்தில் ஒரு மெல்லிய வருத்தத்தை ஏற்படுத்தியது. அவள் மேலும் ஒரு வினோதமான கோரிக்கையை வைத்தாள். எங்கள் திருமண நாளில் அவளை எங்கள் படுக்கையறைக்குள் நான் தூக்கிக் கொண்டு வந்ததைப் போலவே அடுத்த ஒரு மாதம் தினமும் காலை அவளை எங்கள் படுக்கையறையில் இருந்து வாசல் கதவு வரை தூக்கிக் கொண்டு செல்ல வேண்டும் என்றாள். அவளுடைய இந்த கோரிக்கை எனக்கு பைத்தியக்காரத்தனமாக தோன்றியது. இவளுக்கு என்ன ஆகிவிட்டது என்று எண்ணினேன். ஆனால் அடுத்த சில வாரங்களுக்கு இந்த சிக்கலை எளிதாக்க வேண்டும் என்று கருதி அவள் கூறியதற்கு நான் சம்மதித்தேன். இந்த கோரிக்கை அவளது இறுதி ஆசையாக கூட இருக்கலாம் என்று எண்ணிய நான் அதை நிறைவேற்ற முடிவு செய்தேன்.